Hi friends, this is Gayathri. திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணுக்கு சரியா மூடு வரலனா அந்த லைஃப் நீடிக்கிறதுங்கிறது 100% கஷ்டம். பொண்ணுங்களுக்கு மூடு வரலனா என்ன பண்ணா மூடு வருமோ அதை ட்ரை பண்ணாம மாறா கணவர்கள் கட்டாயப்படுத்துறதுன்னு தப்பான டெசிஷனை எடுத்துறாங்க. இதன் மூலம் தாம்பத்தியம் ஒரு மிருகத்தனமா நடக்குமே தவிர கேரிங்காவோ ஒரு மியூச்சுவல் ரெஸ்பெக்டோடையோ நடக்காது. நான் சில டிப்ஸ் சொல்ல போறேன், அதை சரியா ஃபாலோ பண்ணீங்கன்னா பொண்டாட்டிங்க 24 மணி நேரமும் நேச்சுரலாவே நல்ல மூடோட இருப்பாங்க. பிடிக்குதோ பிடிக்கலையோ மனைவி காதலி அருகில் இருக்கும்போது இந்த ஹோல்டிங் ஹேண்ட்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம பார்ட்னர் ஹேண்ட் பாம்ல கிட்டத்தட்ட 40,000 நர்வ் எண்டிங்ஸ் இருக்கும். படம் பார்க்கும்போதோ அல்லது ரோட்ல நடந்து போகும்போதோ இல்லை வீட்டில் இருக்கும்போதே கூட உங்க ஆளுடைய ஹேண்ட்ஸை ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இதை பண்ணாவே பொண்ணுங்களுக்கு செம்ம மூடாயிரும், அப்படியே தாம்பத்தியத்துக்கு இழுத்துட்டு போயிருவாங்க. ரெண்டாவது, கண்ணை பார்த்து பேசுற ஆண்களை கண்டாவே பொண்ணுங்களுக்கு தாம்பத்தியம் அப்படியே அருவி மாதிரி கொட்டும். மனைவிட்ட இன்னைக்கு நைட்டு வேட்டைக்கு ரெடியாருன்னு சும்மா வாயாலாம் சொல்லிட்டு இருக்க கூடாது, கண்ணாலேயே சிரிக்கணும். அப்பதான் பொண்ணுங்க நல்லா மூடாவாங்க. கண்களால ஆண்கள் கொடுக்குற இந்த கான்பிடென்ட் பொண்ணுங்களுக்கு நிறைய தைரியத்தை கொடுக்கும். எவ்வளவு தடைகள் இருந்தாலும் தாம்பத்தியத்துக்கு ரெடி ஆயிருவாங்க. அடுத்து கட்டிப்புடி வைத்தியம். இந்திய தம்பதிகள் யாருமே இந்த ஹக்க சரியாவே பண்றதில்ல. குறைந்தது 20 செகண்ட்ஸ் ஆகுது இந்த கட்டிப்புடி வைத்தியம் சரியா அமைஞ்சாதான் அது தாம்பத்தியத்துக்கு கொண்டு போகும். பொண்ணுங்க அந்த கட்டிப்புடி வைத்தியத்தை வச்சு நீங்க சும்மா பண்றீங்களா இல்ல நைட்டு வேட்டைக்காக பண்றீங்களான்னு ஈஸியா ப்ரிடிக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஆத்மாத்தமா மாங்கனிகளை நல்லா அழுத்தம் கொடுக்கற மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஹக்கை கொடுங்க. அடுத்து ஏடாகுடமான மசாஜ். இதுதான் பொண்ணுங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு. இந்த டென்ஷன் ரிலீஸ் ஆனவே பொண்ணுங்களுக்கு மூடு ஆன் ஆயிரும். ஸோ தாம்பத்தியம் தடபுடலா நடக்கும். சரியான மசாஜ் கண்டிப்பா ஒரு நல்ல முனங்கள்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஆண்களுக்கு பொறுமை இருக்கணும். அடுத்து த்ரில்லிங்கான சர்ப்ரைஸ் கொடுக்கறது மூலம் பொண்ணுங்களை நல்லா மூடேத்தி விடலாம். ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஸ்கேரி மூவிக்கு கூட்டிட்டு போனா கூட பொண்ணுங்க பயப்படுறதை விட நல்லா மூடாயிருவாங்களாம். அதே மாதிரி கடற்கரை, ரோலர் கோஸ்டர் இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணும்போது கூட அன்னைக்கு நைட்டு செம்ம கச்சேரி இருக்கும். இங்கிலாந்துல உள்ள ஜேர்னல் ஆஃப் ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, ஒரு பொண்ணு ஒரு நாளைக்கு 19 தடவை தாம்பத்தியத்தை பத்தி திங்க் பண்றாளாம். அதே ரிசர்ச் என்ன சொல்லுதுன்னா, 3ல 1 பொண்ணாவது இன்னைக்காவது தாம்பத்தியம் டர்ட்டியா நடக்குமான்னு ஏங்குறாங்களாம். சோ என்ன சொல்ல வரேன்னா, பொண்ணுங்களுடைய இந்த ஃபேண்டசி கனவுகளுக்கு நல்லா தீனி போடணும். வேற என்ன ஐடியானா, வீட்டுல எப்பயுமே லைட்டை கொஞ்சம் டிம்மாவே யூஸ் பண்ணுங்க. பொண்ணுங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இருட்டா இருக்கிறது தான், டிம்மா இருக்கிறது தான் நல்லா மூட வர வைக்கும். இது எல்லாத்தையும் ப்ராப்பரா பண்ணீங்கன்னாவே பொண்டாட்டிங்க உங்களை தங்க தட்டுல வச்சு தாங்குவாங்க. உங்களுக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.